எல்லோருக்கும் வணக்கம். மக்கள் இசை பாடகி லலிதா, சொந்த ஊர் பேராவூரணி. தன்னே நானே தானே நானே போடு தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே போடு தன நானே நானே நன்னே தன்னே நானே ஏ தன்னே நானே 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 போடு தன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே போடு தன நானே நானே நன்னே நன்னே நானே ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே ஏ தாமர பூத்திருக்கு மாமா தாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலங்கொட்ட ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு உங்க அம்மா சுட்ட வடையில செட்டை போல நான் புஸ்ஸுன்னு பாயிறேன் பின்னால வந்து நான் சிலிப்பராக தேயிறேன் குடுகுடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும் கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜீபும்பா காணும் சில்லாக்கி சில்லாக்கி சீண்டி விட்ட ஜிலேபி மாமங்கிட்ட பேசாதடி இங்கிலீஷ் சிலேபி என் மைமா என் மைமா உன் மாமே உனக்கு தாமா மைமா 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 உன் மாமே உனக்கு தாமா கண்ணால பக்குறிய செம்ம கட்டையா உன்னால சாஞ்சு புட்டேன் வாழ மட்டையா கண்ணால பக்குறிய செம்ம கட்டையா உன்னால சாஞ்சு புட்டேன் வாழ மட்டையா இடிச்சிட்டு போறாளே குச்சிரையிலா அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா அந்த ஒத்தையடி பாதையிலே நான் ஒத்தையில போகையிலே அந்த ஒத்தையடி பாதையிலே அந்த ஒத்தையில போகையிலே என் முன்னே வந்து வழி மறிச்சான் என் ஆசை வச்ச அழகு மச்சான் என் முன்னே வந்து வழி மறிச்சான் என் ஆசை வச்ச அழகு மச்சான் அந்த ஒத்தையடி பாதையிலே நான் ஒத்தையில போகையிலே ஒத்த நொடி பார்வையிலே கட்டி என்னை இழுத்தவனே ஒத்த நொடி பார்வையிலே கட்டி என்னை இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே நான் கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே கண்ணக்குழி ஓரத்தில காதல் முத்தனே இந்தர கண்ணக்குழி ஓரத்தில காதல் முத்தனே இந்தர நித்த நித்தம் காத்திருக்கிறேனே நான் உனக்காக பூத்திருக்கிறேனே என் உடல் உசிறு இருக்க நீ எனக்குள் வந்து சேர்ந்த கொட்டி கிடக்க ஆசை அதை பாட்டை எழுதி படிச்சு அட சீதை போல ராசா என்ன நீயும் ஆக்கிடணும் ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே நான் கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே நான் கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி. பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி. அடியே அழகே உன்னை மனைவியாக்கணும், கனவுல கைய பிடிக்கணும், கணத்துல உம்மா கொடுக்கணும், கனவுல கைய பிடிக்கணும், கணத்துல உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்குச்செடி நீ கொட்டாங்குச்செடி. அந்த ஒத்தையடி பாதையிலே நான் ஒத்தையில போகையிலே, அந்த ஒத்தையடி பாதையிலே நான் ஒத்தையில போகையிலே, என் முன்னே வந்து வழி மறிச்சான் என் ஆசை வச்ச அழகு மச்சான். என் முன்னே வந்து வழி மறிச்சான் என் ஆசை வச்ச அழகு மச்சான். அந்த ஒத்தையடி பாதையிலே நான் ஒத்தையில போகையிலே.